வணக்கம். இந்த வீடியோவில் ஃபெப்ரவரி மாதத்தில் நம்ம எந்த மாதிரி ஒரு Money saving challenge எடுக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் நம்ம சேனல் வீடியோஸ் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம ஃபெப்ரவரி மாதத்தில் எப்படி மணி சேவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஜனவரி மாதம் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது, ஃபெப்ரவரி மாதம் தொடங்க போகுது. அப்போ ஃபெப்ரவரி மாதத்தில் இருபத்தெட்டு நாட்கள் இருக்குது. அப்போது அதில் வந்து எந்த மாதிரி மணியை சேவ் பண்ணலாம் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஃபெப்ரவரி மாதத்தில் நம்ம மூணு விதமாக சேவிங் பண்ண போகிறோம். முதல் இது பார்த்திங்க அப்படின்னா தின சேமிப்பு. இப்போது இதில் வந்து முதல் நாள் வந்து நம்ம இருபது ரூபாய் எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் வந்து நாற்பது ரூபா, அதாவது முந்தின நாளை கம்பேர் பண்ணும்போது இன்னொரு இருபது ரூபா கூட எடுத்து வைப்போம். அப்புறம் மூணாவது நாள் பார்த்திங்கன்னா அறுபது, நாலாவது நாள் எண்பது, இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இருபது இருபது ரூபாயாக நம்ம கூட்டிகிட்டே போக போகிறோம். அப்போ ஆறாவது நாள் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம இருபது ரூபா கூட்டிகிட்டே இருக்க போகிறோம். இப்போது நம்ம வந்து போக போக இந்த தொகை வந்து கொஞ்சம் கூட தான் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், முதல்ல வந்து நம்ம ரொம்ப சிறிய தொகையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணனால அந்த டைமே வந்து மற்ற பின்வரும் நாட்களுக்கான தொகையும் நம்ம வந்து எப்படியாவது ரெடி பண்ணி வைக்கணும். இந்த மாதிரி நம்ம மாதம் முழுவதும் இருபத்தெட்டு நாட்கள் சேர்த்தோம் அப்படின்னா மொத்தமாக ஃபெப்ரவரி மாதத்தில் தின சேமிப்பு மூலமாக வந்து நமக்கு எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் நமக்கு கிடைக்கும். நம்ம சேமிப்பு பண்ணணும் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் வந்து நம்மளோட செலவுகளை வந்து சுருக்க தான் செய்யணும். நம்ம வர வருமானம் எல்லாத்தையுமே வந்து செலவு பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிப்பு அப்படின்னு ஒன்று நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதனால எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் நம்ம வந்து பணத்தை சேமிக்கணும். சரி, இப்போ தின சேமிப்பு பார்த்துட்டோம். அடுத்தது வந்து வார சேமிப்பு. இப்போது வார சேமிப்பு வந்து நாலு வாரம் இருக்குது ஃபெப்ரவரியில். அப்போ ஒவ்வொரு வாரமும் எவ்வளோ எடுத்து வைக்கலாம் அப்படின்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய். அந்த வார கடைசியில் அந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்து வச்சா போதும். அப்போது இதுக்கு வந்து நம்ம எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாரத்துக்கான பட்ஜெட் வந்து நம்ம காய்கறி, பழங்கள், ஸ்நாக்ஸ், அப்புறம் வெளியில் போய் சாப்பிட்றது, அவுட்டிங், இந்த மாதிரி நம்ம வச்சுருப்போம். அப்போது அதிலிருந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் இப்போ காய்கறி வாங்குறதுக்கு நம்ம ஒரு காசு எடுக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு சிறிய தொகையை வந்து எடுத்து வச்சுட்டு மிச்ச காசை தான் நம்ம செலவழிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்து வச்சு அந்த வாரத்துக்கான இரநூத்தி ஐம்பது ரூபாயை எப்படியாவது நம்ம சேர்க்கணும். அடுத்தது மூணாவது என்ன சேவிங்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சில்லறை காசு சேவிங்ஸ். இது வந்து ரொம்பவே ஈஸியாக நம்மளால் சேர்க்க முடியும். நம்மளும் பண்ணலாம், நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுத்து அவங்களையும் பண்ண செய்யலாம்.
என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போது பிப்ரவரி மாதத்தில் இருபத்தெட்டு நாட்கள் இருக்குது. அப்போது ஒவ்வொரு நாளும் வந்து வெறும் ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் நம்ம சேர்த்து வச்சா போதும். அதாவது இது எப்படிலாம் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கண்டிப்பாக வந்து பக்கத்து கடைகளில் போய் வந்து ஏதாவது திங்ஸ் வாங்குவோம். அப்புறம் வீட்டுக்கு வந்து பூ கொண்டு வருவாங்க, இல்லை நம்ம வந்து கீரை வாங்குவோம். இந்த மாதிரி பக்கத்தில் காஃபி டீலாம் நம்ம ஹஸ்பண்ட் ஆஃபீஸில் போய் குடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய சில்லறை காசு கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் சேர்த்து வச்சு டெய்லி ஒரு ஐம்பது ஐம்பது ரூபா நீங்கள் சேர்த்து வைக்கலாம். அப்போது இந்த சில்லறை காசு சேவிங்ஸ் மூலமாக நமக்கு வந்து ஆயிரத்தி நானூறுரூபா கிடைக்கும். சரி, இப்போது இந்த மூணு விதமான சேவிங்ஸில் எவ்வளோ சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல தின சேமிப்பு மூலமாக வந்து எட்டாயிரத்தி நூற்றி இருபது ரூபா. அடுத்தது வார சேமிப்பு மூலமாக ஆயிரம் ரூபாய் சேர்த்துருப்போம். அதுக்கு அடுத்தது சில்லறை காசு சேவிங்ஸ் மூலமாக ஆயிரத்தி நானூறுரூபா சேர்த்துருப்போம். அப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் நம்ம வந்து சேர்த்துருப்போம். இப்போது நம்ம சிறுக சிறுக தான் வந்து எல்லாத்தையுமே சேர்த்தோம். ஒரே டைமில் வந்து ஒரு பெரிய தொகையாக நம்ம போடல. அப்போது இதிலிருந்து நீங்கள் என்ன தெரியுதுன்னா, சிறு துளி பெருவெள்ளம். அதாவது நம்ம சிறுக சிறுக சேமித்தாலே நம்ம நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய தொகை வந்து நமக்கு கிடைக்கும். சரி, இந்த வீடியோவில் உங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் Money saving challenge எப்படி பண்ணணும் அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.